மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீன வர்த்தக போர் தளர்வு மந்தநிலை அச்சுகளை குறைக்க அமெரிக்க பங்குகள் கூர்மையான உயர்வு. சுவிட்சர்லாந்தில் நடந்த உயர்மட்ட வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அமெரிக்கா மற்றும் சீனா தற்காலிகமாக வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டதால் திங்கள்கிழமை அமெரிக்க பங்குகள் கூர்மையாக உயர்ந்தன. இந்த எதிர்பாராத ஒப்பந்தம் இரு பொருளாதார மிகுதிகளுக்கிடையே நீடித்த பதட்டங்கள் அமெரிக்க பொருளாதாரத்தை மந்தநிலைக்கு இட்டுச் செல்லக்கூடும் என்ற முதலீட்டாளர்களின் கவலைகளை குறைக்க உதவியது. டோ நாற்பத்திரண்டாயிரத்து நானூற்று இருபது என்ற நிலையில் திறக்கப்பட்டது. மார்க்கெட் லோ பிவட் எம்எல்பி நாற்பத்திரண்டு பத்து ஆறு இல் உள்ளது. குறியீடுக்கு மேல் வர்த்தகம் செய்யும் வரை உயர்நிலை உந்துதல் அதை அருகிலுள்ள கேசிபி நாற்பத்திரண்டு அறுபத்திரண்டு இரண்டுக்கு கொண்டு செல்லக்கூடும். மேலும் பிவட் ஒன்று நாற்பத்திரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு வரை செல்லக்கூடும். ஆனால் கண்காணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நிலை ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்று ஆகும். இது தற்போது ஒரு முக்கியமான தொழில்நுட்ப வாசலாக செயல்படுகிறது. குறியீடுக்கு மேல் இருக்கும் பட்சத்தில் காலை போக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாறாக இந்த நிலையை கீழே முறித்தால் ஒரு பின்னடைவை தூண்டக்கூடும். அடுத்த கீழ்நோக்கிய இலக்காக பிவட் இரண்டு நாற்பத்திரண்டாயிரத்து முப்பத்தெட்டு அருகே உள்ள எம்எல்பி செயல்படும். சந்தை மனநிலை கட்டமைப்பு மிக்கதாக உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் காட்டி இரண்டிலும் காலை வாசிப்புகளால் ஆதரிக்கப்படுகிறது. நிறுவன வாங்கும் அழுத்தம் தொடர்கிறது என்பதை குறிக்கிறது. என்றாலும் விலை நடவடிக்கை முன்னுரிமை பெறுகிறது மற்றும் வர்த்தகர்கள் எந்த தலைகீழாக்கம் அறிகுறிகளுக்காகவும் நாள் முழுவதும் நிலைகளை நெருக்கமாக கண்காணிக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.